இதுதான் மீனவர்கள் பயன்படுத்தும் போட்டு. இதில் தான் போகிறாங்க மீன் பிடிக்கிறதுக்கு. இது ஒரு வீரமான விளையாட்டுங்க தான், சகஜமான ஒன்று. அவங்களுக்கு சாதாரண விஷயங்கள் தான், நமக்கு தான் இதெல்லாம் ஆச்சரியமான விஷயங்கள். இந்த இருக்குது பார்த்தீங்களா, சட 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 சடன்னு சுற்றுறது. வியாபாரத்துக்கு போகலை, போட்டு கரையில் நிற்கிது. வன்சிகா GSM அவர்களின் போட்டு கட்டி போட்டார் அண்ணன் போட்டேன், ரெஸ்ட்டில் கிடக்கட்டும் அப்படின்ட்டு. சுமார் இந்த போட்டு செய்கிறதுக்கு 6 மாத காலம் ஆகுமா. சிறந்த முறையில் செஞ்சு அதை ஒழுங்கமான முறையில் பராமரித்து வெள்ளோட்டம் பார்க்குறதுக்கு 6 மாத காலம் ஆகுமா. கிடக்கு பார்த்தீங்களா நங்கூரம், செம்ம டைட்டு.